பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ஆஸ்க் டெய்லி ரோஸ்ட் அப்படின்னு நான்கு நல்ல கேள்விகளை கேட்டுவிடுங்க அப்படின்னு கேட்டதுல ஒரு ரெண்டு ஐட்டம் தேறி இருக்கு, பேச வேண்டிய ஒரு டாபிக்.
ம்.
அதாவது ஒரு புறம் சீரான வள வளர்ச்சியை நோக்கி தமிழ்நாடு, மறுபக்கம் சாதிய கோட்பாடுகளை விட்டுவிட்டு வெளிவர மறுக்கும் தமிழ்நாடு, நாம் வந்து முரண்பாடுகளின் மொத்த மூட்டையா, இதை பற்றி ஒரு நிகழ்ச்சியில் பேசுங்கள் அப்படின்னு ஒண்ணு.
நல்ல கேள்வி. ஆ.
இன்னொன்று, ஐயா ஏலியன், சில கேள்விகளுக்கு என்னால பதில் சொல்ல முடியல, உங்களால முடிஞ்சா நாளைக்கு இதை பேச முடியுமா? ம் கழகத்தோட சில எம்பிகளும் எம்எல்ஏக்களும் அவங்களோட ஜாதி மாநாட்டில் கூட கலந்துக்கிறாங்களே ஏன்?
ம்.
அப்புறம் கழகத்தால இதுவரைக்கும் தலித்களுக்கு அடைஞ்ச பலன் என்ன, திட்டங்கள் என்ன? பொதுவா திமுகவை திமுகவை ஆதரிப்பவர்களை குற்ற உணர்ச்சிக்குள் தள்ளுவதற்கு பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய விஷயம் தலித் விவகாரங்கள். இப்ப இதையெல்லாம் சரி செய்வதற்கு உங்களிடம் என்ன திட்டம் இருக்கிறது அப்படின்னு திமுகவை நோக்கி வைப்பார்கள்
அது வந்து தொண்ணூறுகளுக்கு பிறகு, ரெண்டாயிரங்களுக்கு பிறகு அதிகமாக வைக்கக்கூடிய கேள்வி. ஆனால் ஒரு ஐம்பதுகளில் திமுகவினுடைய பெயரே பள்ளர் பறையர் கட்சி.
கட்சி.
இதுதான் வந்து திமுகவினுடைய கருப்பு சிவப்பு வேட்டியை பார்த்தா இவங்க பல்லு பற கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்னு தான் குறிப்பிடுவாங்க. சிவாஜி கணேசனே எழுதி வச்சிருப்பாரு, சொன்னது கிடையாது.
கம்யூனிஸ்டுகளை கூட அப்படி சொன்னதில்லை.
இத்தனைக்கும் வந்து
ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அன்றைய தலைவர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய சாதிகளை சேர்ந்தவர்கள். ஆனால் திமுகவுக்கு அப்படியே அதனுடைய தலைவர்கள் முதற்கொண்டே ஒடுக்கப்பட்ட பிரிவை சேர்ந்தவர்களாக இருக்கிறதுனால அதனால அவங்க வந்து அந்த பேரை வைக்க முடிந்தது.
மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களை சேர்ந்தா இருந்தாங்க.
அப்போ முதல்ல இவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்பது சாதியை ஒழித்தல், தலித்துகளின் சமூக இழிவை நீக்குதல், இந்த ரெண்டுலையும் திமுகவுடைய பணி என்ன? தலித்துகளுக்கு உரிய பங்கை சமூகத்தில் திமுக தந்திருக்கிறதா அப்படிங்கறத அந்த கேள்வியுடைய அடிப்படை. இப்போ சமூக சமத்துவம் குறித்து உரக்க பேசக்கூடிய திமுக தன்னளவில் என்னதான் சாதித்திருக்கிறது இந்த அறுபது எழுபது ஆண்டுகளில்? இப்ப சாதித்திருக்கிறதுன்னு நீங்க ஒரு பட்டியல் போட்டீர்கள் என்றால் அது போதுமானதா?
ம்.
இதில் சமரசங்கள் நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் அப்ப நீங்க அதிகாரத்தை அடைவதற்காக தலித்துகளை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் வாக்கை பெற்றுக்கொண்டு சமரசம் செய்து கொள்கிறீர்கள் என்று ஆகாதா? இதுதான் அந்த கேள்விக்கு பின்னால் ஓடக்கூடிய ஒரு வாதம். இந்த கேள்விகளை எழுப்புபவர்கள் அதிமுக, பாஜக போன்ற வலதுசாரி கட்சிகளை அறவே வெறுத்து ஒதுக்கிவிட்டு அவர்களுடைய அத்தனை அரசியலுக்கும் நாங்கள் உடன்படாதவர்கள், அவர்களை எதிர்ப்பதுதான் எங்களுடைய பிரதான வேலைன்னு அறிவித்து விட்டு அதற்காக பல ஆண்டுகள் வேலை செய்துவிட்டு திமுகவிடம் இந்த கேள்வியை வைக்கிறார்களா அப்படின்னு நீங்க வரலாறு நெடுக பாத்தீங்கன்னா அப்படி ஒரு நபரை கூட ஒரு இயக்கத்தை கூட பார்க்க முடியாது.
ம்.
அதாவது இதற்கு மாறாக அவங்க செய்யறது என்னன்னா, அதிமுக மற்றும் பாஜகவால் கிளைம் பண்ண முடியாத ஒரு யுனிக் தன்மையை தனக்கே உரியது என்று திமுக சமூக நீதி என்ற பெயரால் கிளைம் செய்கிறது.
இதை பாஜகவாலும் கிளைம் செய்ய முடியவில்லை, அதிமுகவாலும் கிளைம் செய்ய முடியவில்லை, கேட்க முடியாது.
நீ அதிமுக போய் கேட்க முடியாது, தலித்துகளுக்கு நீ என்ன பண்ணீங்கன்னு.
அப்போ திமுக உடைய யுனிக் செல்லிங் பாயிண்டாக திராவிட மாடல் என்று இன்றைக்கு வரையறுக்கப்படுகிற, காலகாலமாக சமூக நீதி என்று வரையறுக்கப்பட்ட அந்த விஷயம் இவர்களுக்கு மட்டுமான சிறப்பு தகுதியாக இருப்பது இவர்களுக்கு ஒரு, இதை வச்சு நாங்க யாரும் பார்க்க முடியலையே, நீங்க தானே அதை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, இதுக்கு ஒரு பிராக்சியை கூட உருவாக்க முடியலையே.
ம். ம்.
எம்ஜிஆரை உருவாக்கினார், எத்தனையோ பேர் உருவாக்கினார். ஆனால் சமூக நீதிக்கான ஒரு அடையாளமாக ஒரு மைய நீரோட்ட கட்சியில் இவ்வளவு பெரிய கட்சி சமூக நீதி பேசுவதாக இன்னொரு கட்சியை உருவாக்கவே முடியலையே, இது ஏன் உங்களுக்கு மட்டும் போகுதுங்கிற எரிச்சலில் சொல்லுகிறார்களான்னு பார்த்தா வரலாறு நெடுக இந்த இரண்டாவது எரிச்சல்ல சொல்லுபவர்கள் தான் இவர்கள் மொத்தமும். முதல்ல இந்த பிரச்சனையுடைய அடிப்படை வேரை தொட வேண்டும். அதாவது இந்தியாவில் இஸ்லாமியர்களுடைய சமூக ஏற்பை காங்கிரஸ் சாதித்திருக்கிறதா? காங்கிரஸ் தான் இஸ்லாமியர்களை பாஜக ஒடுக்க காரணம் என்று சொன்னா அது எப்படி இருக்கும்? அதுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. இஸ்லாமியர்கள் இந்தியாவுடைய மக்கள், அவர்களை சிஸ்டமேட்டிக்கா இரண்டாம் தர குடிமக்களாக்கக்கூடிய வேலையை செய்யாமல் இருந்தாலே போதுங்கிறதா இதுல இருக்கக்கூடிய எளிமையான பதில். இதை தாண்டி எனக்கு ஏன் அதிகாரத்தில் பங்கை தரவில்லை என்று முஸ்லிம்கள் பேரில் ஒவைசி போன்றவர்கள் கேள்வி கேட்பார்கள்.
ம்.
நீங்க நூறு சீட்டுக்கு மேல நிப்போம் பீகார்ல அப்படின்னு ஒவைசி நேற்றைக்கு அறிவித்திருக்கிறார்.
ம். ஆமாம்,
இது கேள்வி எங்கிருந்து வருது? நீங்க நின்னா அல்லது உங்களுக்கு நூறு முப்பது சீட்டை கொடுத்தா அந்த முப்பது சீட்லயும் நீ தோத்துருவ, நீ உள்ளடி வேலை பாக்குறியாங்கிற டவுட்டும் எனக்கு இருக்கு, காங்கிரஸுக்கோ ஆர்ஜேடிக்கோ இது இருக்கு.
அதான்
அப்ப உன்னை நம்பியும் கிட்ட சேர்க்க முடியாது. உன்னை சேர்க்காம விட்டா நீ என்ன பண்றேன்னா, வழக்கமாக நிற்கிற தொகுதிகளை விட அதிக எண்ணிக்கையில அதே தொகுதியில நின்னு முஸ்லிம்கள் ஓட்டை மட்டும் நான் பிரிப்பேன்னு
ப பதினாலு பதினாலு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் இருக்கக்கூடிய பீகாரில் இஸ்லாமிய வாக்குகள் இருக்கு.
அங்க போய் நான் நூறு சீட்டுக்கு மேல நிப்பேன்னா அப்ப நீ யாருக்காக வேலை செய்கிற?
ம். வேலை செய்யணும்.
அப்ப இவங்க என்னன்னா, அதிகாரத்தில் ஏன் எனக்கு பங்கை தரவில்லை? உனக்கு அதிகாரத்தில் பங்கு என்பது என்ன? காங்கிரசுடைய தலைமை உனக்கு வேண்டுமா? நீ பிரதமராகணும், ஒரு இஸ்லாமியரை பிரதமராக்கணும் அப்படின்னு நீ கேட்க விரும்புகிறாயா? இப்போ இதனுடைய ஆபத்துங்கிறது எங்க இருந்து வருது?
ம்.
ஒரு இஸ்லாமியரை காங்கிரசுடைய பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கிறார்கள், காங்கிரசுடைய தலைமைக்கு அறிவிக்கிறார்கள்னா அது நேரடியாக பாஜகவுடைய இந்துத்துவ அரசியலுக்கு மிக மிக சௌகரியம் ஏற்படுத்தி தருகிறது. அவங்க ஒளிச்சு மறைச்செல்லாம் பேசவே தேவையில்லை. இந்தியாவை பாகிஸ்தான் ஆக்க போறானுங்க, பாயை கொண்டு வந்து காங்கிரஸ் தலைவராக்கிட்டாங்க, இந்தியாவில் பாயை வந்து பிரதமராக்க போறாங்க அப்படின்னு சொன்னாலே போதும், இந்து போலரைசேஷனை ஈஸியா அவர்கள் சாதித்து விடுவார்கள்.
ம்.
அதையும் நடக்காமல் தடுத்து இஸ்லாமியர்களுடைய நலனையும் பாதுகாப்பதற்கு பேர் தான் லாஜிக்கலான அரசியல், நடைமுறை சாத்தியம் இருக்கக்கூடிய அரசியல்.
மத மதசார்பு மதசார்பின்மை.
அப்போ நீங்க சொல்லலாம், ஆனா நடைமுறை சாத்தியம்னு என்னத்தை பார்க்கணும் இல்லையா? அப்போ யோக்கியமான ஒரு அரசியல்ங்கிறது இந்த இரண்டையும் சாதிக்கிறதுக்கு பேர் தான். குலாம் நபி ஆசாத் முதற்கொண்டு எத்தனையோ பேர் இருந்து வளர்ந்துருக்காங்க. ஆனா நீங்க ஒவைசி மாதிரியான ஆட்கள் இதை காங்கிரஸ்ல இருந்து வேலை செய்வதற்கு அவங்களை தடுப்பது எது?
ம்.
அந்த கட்சியில போய் நீ வேலை செய்ய. இப்போ தலித்துகள் வேலை செய்தாலும் பணபலம் மிக முக்கியமாக அரசியல் இருப்பதால அதுல மேற்கொண்டு வளர முடியலன்னு. முஸ்லிம்கள்ல பணபலம் படைத்தவர்களும் இருக்காங்க.
ம்.
வசதியானவர்களும் இருக்காங்க. அவர்கள் ஏன் காங்கிரஸில் சேர்ந்து வேலை செய்து அந்த உயரிய பொறுப்புகளை, அதிகாரத்தை அடைவதற்கு எது தடுக்குது? தொண்ணூறுகளுக்கு பிறகு இந்த ஹிந்து போலரைசேஷன் வந்து இவர்களை தனி கட்சிகளாக, தனி கடைகளாக போட வைத்து அவங்களை இன்னும் இன்னும் மத அடிப்படைவாதத்துக்குள்ள சுருக்கி, நீங்கள் உங்களுக்கு மட்டும் ஓட்டு வாங்கிக்கங்க, வாங்கிட்டு நீங்க தனியா இருந்துகிட்டீங்கனாலே நாங்க காங்கிரஸை ஈஸியா முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு ஒரு அரசியலை இங்கே உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்.
ம்.
இதனுடைய அதே பேட்டனை தான் நீங்க வந்து தமிழ்நாட்டுல இதுக்கு வச்சு பார்க்கணும். அரசு உருவாக்கத்துடைய அடிப்படையே பல்வேறு சமூகங்களுக்கு இடையிலான ஒரு சமாதான ஏற்பாடு தான். பழங்காலத்துல எடுத்துட்டீங்கன்னா வேளர் வேளிர்கள் வேடர்கள்னு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்கும் வேற வேற தொழில்கள் இருக்கும்.
தொழில்
இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து ஒரு அரசுக்குள்ள கொண்டு வரணும்னா அவன் ஏரியால நீ போகாத, உன் ஏரியால அவன் வரமாட்டான்னு இரண்டு பேருக்கும் ஒரு சமாதான ஏற்பாட்டை ஏற்படுத்தி கொடுக்கவன் தான் அங்க மன்னனாக முடியும்.
ம்.
இதற்கு பிறகு சனாதன சட்டங்கள்லாம் வந்த பிறகு சாதி இந்து சமூக குழுக்களுக்கு இடையிலான ஏற்பாடு. செட்டியார்கள் என்றால் அவ வணிக சமூகங்கள்லாம் வந்து ஒரு மதத்தை, சமண மதத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும். அவங்க கிட்டையும் பணம் இருக்கும். போருக்கு போகக்கூடிய சமூகங்கள், வேளாண்மை செய்யக்கூடிய சமூகங்கள்லாம் வேற மதங்களை சைவத்தையோ வைணவத்தையோ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும். அவர்களுக்கு வேற தொழில் இருக்கும். இந்த தொழில்கள் எங்கேயுமே அடுத்தவனுடைய டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு ஏற்பாடை எவன் செய்து தருகிறானோ அவன் தான் அரசன்.
டிஸ்டர்ப் பண்ணிக்காது,
இந்த ஜனநாயகம் என்பது முகிழ்த்த பிறகுதான், எல்லா மனிதனுக்கும் ஒரு ஓட்டுன்னு உண்டான பிறகுதான் இந்த சமாதான ஏற்பாட்டுக்குள்ள தலித்துகள்ங்கிற தரப்பே வருது. அதுக்கு முன்பு வரைக்கும் அவர்களுடைய ஆசைகள், அவர்களுடைய பிரதிநிதித்துவங்கிறது யாருக்கும் எதுக்கும் தேவையே இல்லை.
அவ அவர்னா தானே.
உங்ககிட்ட ஏதாவது ஒரு நிலம் இருக்கணும், வளம் இருக்கணும், பணம் இருக்கணும், அப்பதான் உன்னுடைய கருத்துக்கு மதிப்பு. இவர்களை பல நூறு ஆண்டுகளாக நிலமற்றவர்களாக, வசதியற்றவர்களாக வைத்து, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழியற்றவர்களாகவே வைத்திருந்தனால இவர்களுடைய கருத்தை பத்தி அவருக்கும் கவலை இல்லை. ஜனநாயகம் வந்த பிறகு, இன்னும் சொல்ல பிரிட்டிஷ் காலத்திலேயே தேர்தல் முறை என்று ஒன்று வந்த பிறகே தலித்துகளுக்கு இதில் இடம் என்ன அப்படிங்கிற கேள்வி எல்லாம் பூனா பேக்ட் வரைக்கும் அதெல்லாம் பேசி முடிச்சாச்சு. இதெல்லாம் வந்ததற்கு பிறகுதான் தலித்துகளுடைய குரல் என்ன, அவர்களுக்கான பங்கு என்ன அப்படிங்கிறது இங்க பேசுபொருளாக மாறும். காந்தி என்பவர் என்ன செய்கிறார், பெரியார் என்பவர் என்ன செய்கிறார், அம்பேத்கர் என்ன செய்கிறார்ங்கிறதுக்கு ஒரு பெரிய வேறுபாடு. அம்பேத்கரும் பெரியாரும் கலகக்காரர்களாக அறியப்பட்டவர். அவர்கள் இந்த சமாதானம் செய்து வைக்கக்கூடிய தேவையே அவர்களுக்கு தெரியாது, தேவை கிடையாது. அவங்க வந்து நான் இவர்களை ரெப்ரசன்ட் பண்றேன், இவர்களுடைய நலனுக்கு இது தேவைன்னு கேட்பேன், மற்றவர்களுடைய கோபம் என்னை பாதிக்காது, நான் ஓட்டரசியலுக்கும் வரப்போறது கிடையாது, கவலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போக முடியும்.
அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
ஆனால் அம்பேத்கர் நேரு இடத்தில் இருந்தால் அவரும் இந்த சமூகங்களுக்கு இடையிலான சமாதானத்தை தான் செய்து வைக்க வேண்டிய தேவை ஏற்படுமே தவிர, அம்பேத்கரை போலவோ பெரியாரை போலவோ அவராலும் முடிவெடுக்க, அந்த இடத்தில் உட்கார்ந்து முடிவெடுக்க முடியாது. காந்தி செய்தது அதுதான். இந்தியாவில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட சமூகங்கள் இடையில ஒரு தேசிய கனவை விதைச்சு நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்தா நமக்குள்ள டிஸ்டர்ப் பண்ணிக்காம அப்படி அப்படியே இருந்துகிட்டோம்னா இந்த செட்டப்பை இருக்கிறதுலே பெரிய செட்டப்பா, இந்த சை இவ்வளவு பெரிய சைஸா இந்த நாட்டை உருவாக்குனது பிரிட்டிஷ்காரன், அவனை வேற அவன் போக போறான், போனதுக்கு அப்புறமும் இதை இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கணும் மெயின்டைன் பண்ணிக்கிறதுல நமக்கு நன்மை உண்டு அப்படின்னு சொல்லி இல்லாத ஒரு வேற்றுமையில் ஒற்றுமையை கற்பித்து அப்படி அந்த செட்டப்பை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப தமிழ்நாட்டில் தலித்துகளுடைய சமூக இழிவு எதனால் ஏற்படுகிறது? இப்ப நீங்க வந்து கிராமத்தை விட்டு வெளியேறி சென்னையில் ஒரு ஒரு கிரவுண்டு வீட்டில் வந்த வாழ்ந்தா, நான் ஒரு தலித்தாக இருந்தால் நான் என் ஊரில் சந்திக்கிற சாதி இழிவுகளை இங்க வந்து ஒரு கிரவுண்டு வீட்டுல நான் இருந்தேன்னா, காம்பவுண்டு கட்டி இருந்தேன்னா உடனடியாக மாறிடுவேன்.
மேற்சாதியா மாறிடும்.
எனக்கு அந்த சமூக இழிவு எல்லாமே உடனடியாக போய்விடும். ஆனா இதை நான் செய்யறதுக்கு எனக்கு குறைஞ்சது அஞ்சு கோடி ரூபாய் வேணும். இந்த அஞ்சு கோடி ரூபாய் இருந்தால்தான் இங்கு நான் மற்றவர்கள் கண்ணை உறுத்தாத அளவுக்கு, மற்றவர்கள் என்னை ஒடுக்காத அளவுக்கு ஒரு லைஃபுக்குள்ள போக முடியும். தமிழ்நாட்டில இந்த முதலீடை செய்வதற்கு ரெண்டு கோடி பேருக்கு இந்த வேலையை செய்ய வேண்டியிருக்கும். அதற்கான சாத்தியம் உண்டா? ரெண்டு கோடி பேர் தலித்துகள் ஒடுக்கப்பட்ட பிரிவினர் இருக்கிறார்கள் என்றால் இதில் கணிசமானவர்களுக்கு நில உடைமை இல்லை, பொருளாதார பலம் இல்லை. இந்த பொருளாதார பலம் கிடைத்தால், வாய்ப்பு அமைந்தால், ஒருவேளை ஏதாவது ஒரு டிகிரியை படிச்சு பையன் ப்ரொஃபஷனலா இருந்து இன்ஜினியரிங் படிச்சு ஃபாரின் போனா இதுதான் நடக்குது. அவர்கள் அந்த சாதி இழிவிலிருந்து வெளிவதற்கான வாய்ப்பு கிடைக்குது. ஆனா ரெண்டு கோடி பேருக்கு மந்திரம் போட்ட மாதிரி ஒரே இடத்துல செய்வதற்கு, ஒரே நேரத்தில் செய்வதற்கு இங்க வழியே கிடையாது. இதனாலதான் அதை சமூக முதலீடாக மாற்றுவதற்கு வேலை செய்கிறோம். இப்ப எல்லாருக்குமான கல்வி பொருளாதார வழிகளுக்கான வாய்ப்புகளை பார்க்கிறோம். இங்க ஸ்டேட்டஸ்கோ அப்படியே இருக்கக்கூடாது, அதை உடைக்கணுங்கிறதுக்காக இந்த இதற்கு எதெல்லாம் தடையா வருது, நுழைவுத் தேர்வுகள் வருதுன்னா நுழைவுத் தேர்வுகளை நீக்கிறோம்.
ம்.
இப்படி ஒவ்வொன்றையும் ட்ரையல் அண்ட் எரரா செய்து ஒரு மாநிலத்தை மட்டுமாவது ஒப்பீட்டளவுல பெட்டரா மாத்தி வச்சிருக்கோம். இதுல கொடுமை என்னன்னா, நீங்கள் மக்களிடம் வாங்கக்கூடிய வரிப்பணத்தில் ஒடுக்கப்பட்ட பிரிவினருடைய வளர்ச்சிக்காக, அவர்களுடைய முன்னேற்றத்துக்காக இதையெல்லாம் செய்கிறோம் என்பதை சத்தமாக கூட சொல்ல முடியாத லெவல்ல சொசைட்டி இருக்கு. நீ எங்கிட்ட இருந்து வரிய வாங்கி இந்த சாதிக்கு செய்யறியா, அப்போ நிறைஞ்ச சாக்குல இருக்க அரிசி எடுத்து காலி சாக்குல போடுறியா அப்ப அப்படின்னு கேட்பானுங்க.
அவனுக்கு பண்றியா? ம். ம். அதான்.
இதையும் தெரியாம தான் அதை செய்ய வேண்டி வரும். அப்போ எல்லாருக்குமான வாய்ப்புகளை தான் உருவாக்க முடியும். அதில் அவர்களுக்கு முன்னுரிமை செய்வதற்கான என்னென்ன வழிகள் இருக்குதோ பார்க்க முடியும். இதுதான் இங்க இருக்கக்கூடிய செட்டப். இதைத்தான் திமுகவும் செய்ய முடியும்.
இப்போ பழங்குடி மா மாணவர்களுக்கு ஜீப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
அதாவது அவங்கள ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறது வந்து என்னென்னா ரொம்ப முக்கியம். வந்து ட்ராப் அவுட் அதிகமாக அந்த ஒரு பர்சன்ட் அவங்க இருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு பர்சன்ட்லேயும் ட்ராப் அவுட் அதிகமாக இருக்கிறது அவங்க தான்.
ம்.
அதை க கண்காணித்து அவங்களுக்கு ஒரு இருபத்தாறு ஜீப்பை ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஆறு மாவட்டத்துக்கு போகும். அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்கள் வந்து மலையோர மாவட்டங்கள் பழங்குடியினர் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அதிகமாக போய் சேரப்போகுது. இப்படி அதாவது யார் யாருக்கெல்லாம் எது எதெல்லாம் பிரச்சனையாக இருக்குதோ, எதெல்லாம் அவர்களை மேம்படுத்துமோ. இப்போ ட்ராப் அவுட்டு இங்கே பழங்குடி மக்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. அது என்ன காரணம்? அவங்க வசிக்கக்கூடிய பகுதிக்கும் பள்ளிக்கும் வந்து வர முடியல. அப்போ என்ன தேவை அங்கே? அது கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு இடம் வேணும், ஒரு ஜீப் வேணும், ஆஃப் ரோட்டில் போகிற மாதிரி ஒரு ஜீப் வேணும். அப்போ அதை ஏற்பாடு பண்ணி ஒரு அரசு கொடுக்குது. இதுதான் வந்து திமுக செய்ய செய்யக்கூடிய ஒரு குறைந்தபட்ச வேலை அது.
திமுகவுடைய தலித் எம்பவர்மெண்ட் சாதி ஒழிப்பு பணிகளில் போதாமைகள் உள்ளதா அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பார்.
ம்.
அதில் போதாமைகள் உள்ளதா என்றால் அந்த கேள்வி திமுகவை நோக்கி வைக்கக்கூடாது. மக்களுடைய ரெக்ரெசிவ்னஸ் உடைவதில் போதாமை இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட சாதியை விட்டுவிட மாட்டோம் என்று நினைக்கக்கூடிய தரப்பு இந்த சனாதன சட்டத்திலே டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் இருக்கு. அப்போ புத்தி உங்ககிட்ட கோளாறுல இருக்கு. அதை ஏன் கொண்டு வந்து அதை சரி செய்ய வர்றவங்கிட்ட ரோட்லயே டெய்லியும் குப்பையை போடுவேன், எச்சையை துப்புவேன், பான்பராக் துப்புவேன், அந்த காலையில டெய்லியும் ஒருத்தன் சுத்தம் பண்ண வரேன், அவன் கரெக்டா சுத்தம் பண்ணலையோன்னு கேட்டா எப்படி அந்த லாஜிக் இருக்குமோ அது மாதிரி தான் சாதி ஒழிப்பு பணியில வேலை செய்யறவனுக்கு அவன் பணியில் தீவிரத்தன்மை குறைவாக இருக்கிறதோ அப்படின்னு சாதிய வாழ்நாள் முழுக்க தூக்கி பிடிக்கக்கூடிய ஒருத்தன் கேட்கறதுங்கிறது இல்லையா?
ம். உண்மைதான்.
இன்னும் சொல்ல போனால் இதில் அதிமுகவை கூட நான் பெயில் அவுட் பண்ணுவேன். அதிமுக பாஜகவை விட இதில் பொறுப்பு வந்து மக்களுக்கு அதிகம் தான் இருக்கு. ஏன்னா திமுக இதை உடைக்க நினைக்கிறது, அதை செய்வதால் தோற்கடிக்கப்படுகிறது தேர்தல் அரசியல்ல. சமாதானத்துக்கு சென்றால் அதுல வந்து துரோகி பட்டம் கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
ஆனால் மறுபக்கம் வலதுசாரிகள் ஜாலியா இதை வந்து அனுபவிக்கிறார்கள். மக்களிடம் இருக்கக்கூடிய சாதிய சாக்கடைய அதை சீண்டாமல் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வழியை வலதுசாரிகள் பார்க்கிறார்கள். ஆனா அதுதான் இயல்பான தன்மை. உன் மைண்ட்ல சாதி எண்ணம் இருக்குதுன்னா ஒரு தேர்தல் அரசியலுக்கு வரக்கூடிய கொள்கை பேசாத ஒரு கட்சி அதை எப்படி பயன்படுத்திட்டு உன் சாதியிலிருந்து ஒரு கேண்டிடேட்டை போட்டோமா ஜெயிப்போமான்னு தான் பார்க்கும்.
ம்.
பிரச்சனை அவங்கிட்ட இல்ல, உன்கிட்ட இருக்கு. உன்னோட பிரதிநிதித்துவத்தை தான் எந்த ஒரு கட்சியுமே உருவாக்க ட்ரை பண்ணுது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக அதை பயன்படுத்திக் கொள்கிறது. ஆனால் பிரச்சனை மக்கள்கிட்ட இருக்கு, மக்களுடைய மனங்கள்ல இருக்கு. இப்ப இடதுசாரி தன்மை என்பது தன்னை இழந்து தனக்கு இழப்பு ஏற்பட்டாலும் கூட நீதியை நிலைநாட்டுவது.
ம்.
இந்த வேலைக்கு போகும்போதுதான் திமுக இந்த பழிச்சொற்களை, இந்த பொறுப்பை எல்லாம் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய இடத்துக்கு வருது. அப்ப தலித்துகளுக்கு யார் அதிக இடம் கொடுத்து தங்களுடைய முற்போக்கை, சாதி ஒழிப்பின் தீவிரத்தை நிலைநாட்டுகிறார்களோ அவர்களுக்கு அடுத்த தேர்தலில் அதிகாரம் கிடைக்கும் வாய்ப்பு அதிகம் அப்படின்னு ஒரு இங்க ஒரு சூழ்நிலை இருந்தால் நீங்க சொல்றது வந்து நியாயம்.
Edappadi தான் புரட்சியாளர். Edappadi தான் புரட்சியாளர்.
யாரு தன்னுடைய கட்சியில் அதிக எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர்கள் தலித்துகளுக்கு கொடுக்கிறார்களோ, கொடுக்கிறது இந்த திமுக கொடுக்கிறதுனா இதற்காகவே ஒட்டுமொத்த சமூகமும், தலித்துகள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த சமூகமும் இவன் தான்டா சரியான ஆள், உரிய பங்கை கொடுத்தான் பார், இவனுக்கு தான் மறுபடியும் ஓட்டு போடணும்னு ஓட்டு போடக்கூடிய ஒரு செட்டப் இங்க இருந்துச்சுன்னா இதுல இந்த நல்ல விஷயத்துல போட்டி இருந்து ரெண்டு கட்சியும் போட்டி போடலாம், எல்லாரும் போட்டி போட்டு யாரு பெஸ்டா வரலாம்.
ம். ம்.
ஆனால் சமூக நீதி பேசக்கூடிய இயக்கங்களை செய்தால் ஆப்போசிட்ல அவன் அதை செய்ய மாட்டான். ஏன்னா நான் தான் அதை பேசலையேம்மா, அவன் ஜெயிச்சுட்டு போயிடுவான்.
ம்.
அப்போ வெறுமனே வாய் மட்டும் பேசி இதை கொடுக்கறதால அதிகாரத்தை இழந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டியதும் நேரடியாக ஆட்சி வலதுசாரிகளுக்கு போகுதுன்னா இந்த வேலையை தான் நீங்க எதிர்பார்க்கிறீங்களா?
அதான். பெரியாரை விட்டுட்டு திமுகங்கிற ஒரு அமைப்பை ஆரம்பிச்சு அவங்க வந்ததுக்கான மிக முக்கியமான காரணங்கள்ல ஒன்று அதிகாரத்தை கைப்பற்ற வேணுங்கிற ஒரு அடிப்படை நோக்கம் இருக்கு போன போய் தான். அதனால தான் பின்னாடி அவங்க வந்து அதிகாரத்தின் மூலமாக தான் நாங்கள் சாதிக்க முடியுங்கிற ஒரு இடத்துக்கு வராங்க. அதிகாரத்தை கைப்பற்றிய உடன் வந்து பல சாதனைகளை பண்றாங்க. அண்ணா கொண்டு வந்த சாதனை வந்து பெரியார் என்னால் முடியாது இருந்து சொல்லிவிட்டு போயிட்டாரு.
புத்தனாலும் முடியவில்லைன்னு சொன்னார்.
அந்த அளவுக்கு வந்து செஞ்சாங்க ஒரு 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 ரெண்டு வருஷத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலைஞர் பண்ண சாதனைகள், அதற்கு பிறகு இன்னைக்கு வந்து எம்கேஎஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சாதனைகள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகாரம் வந்து பத்து வருஷம் கழிச்சு கையில் வருது, அஞ்சு வருஷம் கழிச்சு வருது, பதிமூணு வருஷம் கழிச்சு வருது. இப்படிதான் திமுக வந்து ஆட்சியில் இருந்திருக்கே தவிர.
இல்ல, இதையெல்லாம் செய்யும் போது சனாதன ஒழிப்பு பேசினாலோ சமூக நீதியை பேசினாலோ நீங்கள் சாதி இந்துக்களால் எதிரியாக்கப்பட்டு தேர்தல் அரசியலில் தோற்கடிக்கப்படுவீர்கள். ஆனாலும் நீங்க அந்த செய்து கற்பை நிரூபித்து தோற்று ஓரமாக உட்காருங்கள், சாதி இந்துக்கள் ஆளட்டும் என்பதுதான் இப்படி கேள்வி கேட்பவர்களுடைய, திமுகவை மட்டும் கேள்வி கேட்பவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இதை சரி செய்வதற்கு தான். அப்போ நாம என்ன கேட்கிறோம், இதில் வந்து லெவல் பிளேயிங் ஃபீல்டு வரணும். திமுக சமூக நீதியை இப்படி செய்கிறதா? தமிழ்நாட்டில் திமுக என்கிற கட்சி மட்டும்தான் தன்னுடைய கிளைக்கழகம் வரைக்கும் தலித்துக்கான இடஒதுக்கீட்டை கட்சிக்குள்ள பேணுது.
ம்
இதை ஏன் மற்ற கட்சிகள் செய்வதில்லைன்னு என்னைக்காவது யாராவது கேட்டிருக்காங்களா?
எவனாவது கேட்டிருக்கீங்களா?
அப்போ இதை நான் மட்டும் செய்யறேன், நான் நல்லவன் ஆயிக்கிறேன், அதனால தோத்தாலும் பரவாயில்லங்கிறது மேட்டர் இல்ல. என்ன செய்யணும்னா இந்த இடஒதுக்கீட்டை சட்டபூர்வமாக்க. எம்எல்ஏ தொகுதியா உள்ளாட்சியா இதிலெல்லாம் இத்தனை பர்சன்ட் ரிசர்வ்டு, நான் மட்டும் இல்ல நீயா இருந்தாலும் அந்த இடத்துல தலித்தை தான் போட்டாக வேண்டும் என்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்ததுக்கு பிறகுதான் வேறு வழியே இல்லாமல் வலதுசாரி கட்சியான பாஜகவிலிருந்து வலதுசாரி தன்மையில் ஊறி போன அதிமுக வரைக்கும் அந்த வேட்பாளர்கள் அங்க நிறுத்த, இதுதானே நியாயம்.
வேட்பாளர்களை ம்
இப்ப என்ன கொண்டு வந்துட்டானுங்கன்னா, உரிமைகளை சட்டபூர்வமாக்கி கொண்டு வந்த அந்த தனித்தொகுதி விஷயத்துல நீங்க ஏன் அதுல பொது தொகுதியில கொண்டு போய் நிறுத்த மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறத இன்னொரு சம்பந்தமே இல்லாம பைத்தியகாரத்தனமான ஒரு லாஜிக்கு கொண்டு வந்து வைக்கிறாங்க.
கூடுதல். ம்
சோ கட்சிக்குள் திமுக இடஒதுக்கீடு வைத்திருக்கிறது, அதை செய்வதற்கு வேற யாருக்கும் தைரியம் கிடையாது. திமுகவுடைய தலைவர்கள் கலைஞரிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தலித்துகளில் பெரும்பான்மை சாதிகள், எண்ணிக்கை பெரும்பான்மை இருக்கக்கூடிய சாதிகளால் வேட்டையாடப்படக்கூடிய அளவுக்கு ஒடுக்கப்பட்ட பின்னணியை சார்ந்தவர்கள். அது வேற எந்த கட்சிக்கும் கிடையாது. திமுகவுடைய சித்தாந்தமே தமிழர்கள் அனைவரும் ஓரினம், அது திராவிட இனம்ங்கிறது. அதுல நீங்க தலித்துன்னு தனியா பிரிச்சீங்கன்னா அந்த அரசியலே, அந்த அரசியலுடைய பேஸே அடிபட்டு போகுங்கிறனால அதை பண்ண முடியாது. இதுல வந்து தலித்துகளுக்கான பிரிவுன்னு வைக்க முடியாது.
ம்
திராவிடர்களுக்குள்ள எப்படி தலித்துகள் தலித்துகள்னு ஒரு பிரிவு வர முடியும்?
காங்கிரஸ் வேணா வச்சுக்கலாம். ம்
வச்சுக்கலாம், மற்ற பாஜக வச்சுக்கலாம், திமுக வைக்க முடியாது. திமுக என்பதே திராவிட முன்னேற்ற கழகம். திராவிடர்கள் அத்தனை பேரும், பார்ப்பனர் அல்லாத அத்தனை பேரும் ஓரிடம்ங்கிறதான் அதனுடைய பேஸே. அதுக்குள்ள அப்படி ஒரு பிரிவையும் வைக்க முடியாது. அப்ப திமுக என்கிற வெற்றி பெற்று அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு கட்சி அத்தனை பேருக்கும் இடையில் ஒரு சமாதான முயற்சியில தான் ஈடுபட முடியும். அந்த சமாதானத்தை நீங்கள் சமரசம் என்றோ ஓட்டரசியலுக்காக செய்யக்கூடிய வேலை என்றோ நீங்கள் குற்றஞ்சாட்டுவீர்கள் என்றால் உங்களுக்கு வந்து அதற்கு மேல் பேசுவதற்கு அதுல ஒண்ணுமே இல்லை. இன்னொன்னு, தலித்துகளுக்கு தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் என்னென்னு ஒரு பட்டியல் போட்டு பாருங்களேன். திருமணமா இருக்கட்டும், வழிபாட்டு உரிமையா இருக்கட்டும், தீண்டாமையா இருக்கட்டும், இதில் எதையாவது அரசாங்கம் செய்கிறதா? அரசாங்கம் வழிபாட்டு உரிமையை எங்கேயாவது மறுக்கிறதா?
ம்.
அரசாங்கம் தலித்துகளை இடைநிலை சாதியரோ மேல் சாதியினரோ திருமணம் செய்யக்கூடாது என்கிற ஒடுக்குமுறையை பிரயோகிக்கிறதா? தீண்டாமையை சட்டபூர்வமாக்குகிறதா? எதுவும் கிடையாது. அப்போ தனிநபர்கள் செய்யும் போது அரசு தடுக்கிறதா, ஊக்குவிக்கிறதா? அதற்கான சட்டங்கள் போடப்படுகின்றன. வெறும் வாய் வார்த்தையாக சாதி பெயர் சொல்லி சுட்டினால் கூட பிசிஆர் போன்ற கடுமையான வழக்குகளுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதையெல்லாம் தாண்டி அவருடைய பொருளாதார நிலையை உயர்த்துவதற்கு திட்டங்கள் தீட்டப்படுகின்றன. இதிலெல்லாம் திமுக நாட்டுக்கே முன்னோடி. இப்ப மக்கள் மனதில் இருக்கக்கூடிய அழுக்கை களைய வந்த இயக்கத்தை நீ குப்பை அள்ளின்னு சொல்லி கேவலப்படுத்தினால், குப்பை அள்ளுவதுதான் வந்து நம்ம சேவையாக செய்யக்கூடிய இயக்கம். அதை நீங்க திட்டுவதற்கு ஒன்றும் அதுல ஒன்றும் கேவலம் இல்லை. அதை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய வாழ்நாள் அதை மண்டையிலேயே வச்சிருக்க, குப்பையை மண்டையில் வைத்திருக்கக்கூடிய நீங்கள் தான் அதை கேவலமா நினைக்கணுமே.
அது டியூட்டியே அதான்.
திமுக ஆதரவாளர்களை, திராவிட இயக்கத்தினரை தலித்துகள் பிரச்சனையை முன்வைத்து அவர்களை குற்ற உணர்ச்சிக்குள் தள்ளுவது என்பது தொடர்ச்சியாக தொண்ணூறுகளிலிருந்து காலங்காலமாக நடந்து வரக்கூடிய ஒரு விளையாட்டு. அதை செய்பவர்களுடைய யோக்கியதை திமுகவை விட சிறந்ததை ஆதரிப்பதாக இருந்தால் நாமும் கூட கூட சேர்ந்துக்கலாம்.
ம்.
இரண்டாயிரத்தி ஒன்பது பத்து ஈழ போருக்கு பிறகு திமுக மீதான வெறுப்பு உச்சத்துக்கு போய் அந்த ரப்பர் எலாஸ்டிக் அந்து போய் மீண்டும் திமுகவுடைய தேவை ஏற்பட்டு இளைஞர்கள் திமுகவை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அவர்களை குற்ற உணர்ச்சிக்குள் தள்ளுவதற்காக சொல்லப்படுகிற வாதம் தான் தலித்துகள் பிரச்சனையை முன்வைப்பது.
ம்.
தலித்துகள் பிரச்சனையை திமுகவுக்கு பேச உரிமை இல்லை என்றால் அதற்கு அதுக்கு செய்வ செய்த வேலைகளுக்கு உங்களுக்கு ஆதாரம் இல்லைன்னா வேறு எவனுக்கு இருக்கிறதுங்கிறதா அதற்கான எளிமையான கேள்வி. மீண்டும்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.